வணக்கம். இலங்கையின் தலைப்புச் செய்திகளுக்காக நான் ஹரிணி. வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆளில்லா விமானமே திருகோணமலை கடற்பரப்பில் மீட்கப்பட்டுள்ளதாக இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. விமானப்படை பேச்சாளர் எரண்ட கீழ்கனகே அது பற்றி தெரிவித்த போது, இது விமானிகளால் இயக்கப்படாத ஆளில்லாத விமானம். விமான எதிர்ப்பு பயிற்சி களத்திற்கு பயன்படுத்தப்படும் விதத்தில் 2020ஆம் ஆண்டில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த விமானம் சுமார் 40 கிலோ எடையுள்ளது என்று தெரிவித்தார். பாரிய நிதி மோசடி மற்றும் கொலை சம்பவங்கள் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளுடன் தொடர்புடைய 5 முன்னாள் அமைச்சர்களின் விசாரணைகளை துரிதப்படுத்த அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த 5 முன்னாள் அமைச்சர்கள் தொடர்பாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகள் மற்றும் தகவல் அறிக்கைகளின் அடிப்படையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அரசாங்க தகவல் சுட்டிக்காட்டுகின்றன. அத்தோடு முன்னாள் அமைச்சர்கள் தொடர்பாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் மீளப்பெறப்பட்ட நீதிமன்றில் நிராகரிக்கப்பட்ட பல வழக்குகளை மீள் விசாரணை செய்வதற்கான நடவடிக்கைகளை உரிய சட்ட பிரிவு மேற்கொண்டு வருவதாகவும் அந்த வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றன. இலங்கை இந்திய கடற்றொழிலாளர்களிடையே இனிமேல் எந்தவிதமான பேச்சுவார்த்தைகளும் இடம்பெறாது என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்த போது, பேச்சுவார்த்தையெல்லாம் முடிந்துவிட்டது, இனி பேச்சுவார்த்தை எதுவும் இல்லை. மனிதாபிமான உதவிகளை வழங்குவதோ கொடுப்பதோ தொடர்பாக ஒரு பேச்சுவார்த்தைகளுக்கு நாங்கள் செல்ல போவதில்லை. இதுதான் எங்களது மனிதாபிமான நடவடிக்கை என நாங்கள் கூறுகின்றோம் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது ஒழுங்கை நிலைநாட்டுவதற்காக அனைத்து ஆயுதப்படையினரையும் அழைக்குமாறு ஜனாதிபதி Anura Kumara உத்தரவு பிறப்பித்துள்ளார். இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் இலங்கை ராணுவம், இலங்கை கடற்படை மற்றும் இலங்கை விமானப்படையின் அனைத்து பாதுகாப்பு தரப்பினருக்கும் அழைப்பு விடுவிக்கும் உத்தரவு அடங்கிய அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை ஜனாதிபதி அனுர வெளியிட்டுள்ளார். இதுவரை 75 ஆண்டுகளாக ஆட்சி செய்த அரசாங்கங்கள் ஊழல், மோசடி, லஞ்சம், வீண்விரயம், திருட்டு, கொள்ளை என பலவிதத்தில் கொடிகட்டி பறந்திருந்தார்கள் என இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் அக்கட்சியின் ஊடக பேச்சாளருமான ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். இவர்கள் மீதான முறைப்பாடுகள் விசாரிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்பட்டால் இந்த நாட்டில் நடைபெறுகின்ற கொள்ளைகள், திருட்டுகள், வீண் விரயங்கள், ஊழல் மோசடிகளை முடிவுக்கு கொண்டு வந்து ஏழை மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கும் கிடைக்க வேண்டிய கொடுப்பனவுகள், மானியங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நபர் ஒருவர் தன்னையும் தனது அமைச்சின் அதிகாரிகளையும் பணியாளர்களையும் ஏமாற்றிவிட்டு 17 புதிய கடவுச்சீட்டுகளுடன் தப்பியோடியுள்ளார் என பிரதி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். தனது அலுவலகத்திற்கு முதல் தடவை விஜயம் மேற்கொண்ட வேளை இந்த சம்பவம் இடம்பெற்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நான் அமைச்சின் அலுவலகத்திற்குள் முதல் தடவை நுழைந்ததும் நபர் ஒருவர் என்னை அமைச்சின் பல பிரிவுகளிற்கு அழைத்து சென்று காண்பித்தார். பின்னர் அவரே 17 புதிய கடவுச்சீட்டுகளுடன் தப்பியோடிவிட்டார் என்றார். பாதுகாப்பு அமைச்சிலேயே பாதுகாப்பு இல்லையா?
ஜோசப் பரராஜசிங்கத்தின் படுகொலையை வைத்து சாணக்கியன் போன்றவர்கள் அரசியல் பிழைப்பு நடத்துவது அவரின் ஆன்மாவை கேவலப்படுத்தும் ஈனச் செயல் என தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியில் தெரிவித்துள்ளது. எது எவ்வாறு இருப்பினும் அமரர் ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களின் கொலைக்குரிய உண்மையை குற்றவாளி கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. எவரொருவர் சட்டத்திற்கு முரணாக செயற்படுகின்றாரோ அவர் எந்தவிதமான பாரபட்சமும் இன்றி சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி மிக உறுதியாக உள்ளது எனவும் அவ்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசாங்கத்தினால் இறக்குமதி செய்யப்பட்ட 5200 மெட்ரிக் டன் அரிசியை ஏற்றிய முதலாவது கப்பல் இன்று நாட்டை வந்தடைந்துள்ளது என வர்த்தக அமைச்சு வட்டார தகவல்கள் தெரிவித்துள்ளன. அந்த கப்பல் கடந்த 24ஆம் திகதி நாட்டை வந்தடையும் என முன்னதாக அரசாங்கம் அறிவித்திருந்தது. இதேபோல இறக்குமதி செய்யப்படும் அரிசியை விநியோகிக்கும் ஏற்பாடுகள் நேற்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த நவம்பர் மாதம் மோசமான வானிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தினால் சேதமடைந்த விளைநிலங்களுக்கு நஷ்ட ஈடு வழங்க அரசாங்கம் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. அந்த சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் நெற்செய்கை பாதிக்கப்பட்டுள்ளது. 2024-25 பெரும்போக நடவடிக்கைகளில் கடந்த நவம்பரில் ஏற்பட்ட வெள்ளத்தால் சேதமடைந்த பயிர்ச்செய்கை காரணமாக எதிர்வரும் சில மாதங்களில் உணவுப் பொருட்களுக்கான சிறு பற்றாக்குறை அல்லது தட்டுப்பாடு ஏற்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவினதும் அவரது குடும்பத்தவர்களினதும் முடக்கப்பட்ட சொத்துக்கள் குறித்த விவரங்கள் வெளியாகியுள்ளன. மேல்மாகாண மேல் நீதிமன்றம் பத்திரிகை விளம்பரம் மூலம் வங்கிக் கணக்குகள், ஏனைய சொத்துக்கள் உட்பட முடக்கப்பட்ட சொத்துக்கள் குறித்து அறிவித்துள்ளது. லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு 18 வங்கிக் கணக்குகள், 5 ஆயுள் காப்புறுதிகள் ஆகியவை முடக்கப்பட்டுள்ளதுடன் Colombo இல் 5 தொடர்மாடி கட்டிடம் ஒன்றையும் மெர்சிடிஸ் பென்ஸ் வாகனத்தையும் கைப்பற்றியுள்ளது என நீதிமன்றம் அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் பெண் பிள்ளைகளுக்கும் பாடசாலை புத்தகங்கள் மற்றும் உபகரணங்களை கொள்வனவு செய்வதற்காக 6000 ரூபாய் கொடுப்பனவை இவ்வருட இறுதிக்குள் வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன்படி நன்மைகளை பெறுவதற்கு தகுதியான பிள்ளைகளை தெரிவு செய்து வேலை திட்டத்தை வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்துவதற்கான முயற்சிகளை கல்வி அமைச்சு செய்யும் என நிதி மற்றும் திட்டமிடல் பிரதி அமைச்சர் அர்ச்சன சூரியபெரும தெரிவித்துள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் லலித் எல்லாவல சஜித்தின் ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் நடவடிக்கைகளால் அதிருப்தி அடைந்து அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவதாக இன்று அறிவித்துள்ளார். பாணந்துறையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பேசிய எல்லாவல கட்சியில் மேலும் குழப்பம் ஏற்பட்டு வீழ்ச்சியை நோக்கி செல்வதாகவும் கட்சியின் எதிர்காலம் குறித்து கவலை தெரிவித்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் கட்சியின் அனைத்து பதவிகளிலிருந்தும் ராஜினாமா செய்வதையும் உறுதி செய்தார்.